ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லாரும் எப்படி இருக்கீங்க? ஸ்கூலில் சூப்பரான ஜாப் வந்து ஆஃபர் பண்ணியிருக்காங்க. ஸோ டீட்டெயில்ஸ் எல்லாமே தெரிஞ்சுக்கிறதுக்கு முன்னாடி இப்போ தான் நம்ம வீடியோஸ் ஃபஸ்ட் டைம் பார்க்குறீங்க அப்படின்னா நம்ம சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். வாக் இன் இன்டர்வியூ கொடுத்துருக்காங்க. Sri Venkateswara Vidyalaya matric higher secondary school matriculation school எங்கே இருக்குது அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஈரோடு டிஸ்ட்ரிக்டில் தான் இருக்குது. ஓகேங்களா? ஸோ அவங்களுடைய கான்டாக்ட் டீட்டெயில்ஸ் கொடுத்துருக்காங்க, நோட் பண்ணிக்கோங்க. Zero four two eight five two four double six one nine. Mail ஐடியுமே கொடுத்துருக்காங்க, S V V matric school at Gmail dot com. ஓகேவா? என்னென்ன போஸ்டிங் வேக்கன்ட் இருக்குன்னு பாருங்கள். வாண்டட் பிரின்ஸிபல் கேட்டிருக்காங்க. ஐந்து வருட அனுபவம் இருக்கணும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. சேல்ரி வந்து ஐம்பதாயிரத்துக்கும் மேலே. ஃப்ரீ போர்டிங் அண்ட் லாட்ஜிங், உணவும் தங்குமிடமும் இலவசம் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. ஸோ நீங்கள் மற்ற டிஸ்ட்ரிக்ட்லேருந்து கூட இங்கே போயிட்டு ஸ்டே பண்ணி ஒர்க் பண்ணிக்கலாம். டீச்சர்ஸ் வாண்டட் சொல்லியிருக்காங்க. The following subjects சயின்ஸ்க்கு கேட்டிருக்காங்க. எனி கிராஜுவேட் சயின்ஸில் யூஜி அப்படி இல்லைன்னா பிஜி முடிச்சிருந்தாலே ஓகே தான். உங்களுடைய ஃப்ளூயன்ஸ் இங்கிலீஷ் வந்து கண்டிப்பாக வேணும்னு சொல்லியிருக்காங்க. சேல்ரி அதை பேஸ் பண்ணி ஃபிக்ஸ் பண்ணுவாங்க. சோஷியல் சயின்ஸ்க்கு கேட்டிருக்காங்க. ஹிஸ்ட்ரி ஜாகிரஃபிக்கு கேட்டிருக்காங்க. யூஜி அப்படி இல்லைன்னா P G with or without B Ed, salary up to twenty thousand அப்படின்னு சொல்லியிருக்காங்க. கண்டிப்பாக ஃப்ளூயன்ஸ் இங்கிலீஷ் வந்து மஸ்ட்டுன்னு சொல்லியிருக்காங்க. யோகாவுக்கு டீச்சர் கேட்டிருக்காங்க. பதினைந்தாயிரம் சேலரின்னு சொல்லியிருக்காங்க. ஹாஸ்டல் வார்டன் சொல்லியிருக்காங்க. Male and female both apply பண்ணிக்கலாம். எனி டிகிரி முடிச்சிருந்தாலே ஓகே தான். சேலரி பதினாலாயிரம் வரைக்கும். ஃப்ரீ போர்டிங் லாட்ஜிங் சொல்லியிருக்காங்க. எஸ்விவி ஸ்கூல் கேம்பஸ் எங்கே இருக்குது அப்படின்னா ஆல்ரெடி சொல்லிட்டோம், ஈரோடில் தான். இருபத்தி ஏழாம் தேதி இன்டர்வியூ காலையில் ஒன்பதரை மணிக்கு. ஸோ உங்களோட எல்லா ஒரிஜினலுமே எடுத்துக்கிட்டு இன்டர்வியூ வர சொல்லியிருக்காங்க. அப்படி இல்லைன்னா உங்களோட ரெஸ்யூமை மெயில் பண்ண சொல்லியிருக்காங்க. ஸோ டைரக்ட் இன்டர்வியூ போயிட்டு அட்டன் பண்ணுங்கள், கண்டிப்பாக ஜாப் கிடைக்கும். இதே மாதிரி யூஸ்ஃபுல்லான வீடியோவுக்கு நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி மறக்காமல் இந்த வீடியோ உங்கள் எல்லா ஃப்ரெண்ட்ஸ்க்கும் ஷேர் பண்ணுங்கள். ஜாப் தேடுற யாரோ ஒருத்தவங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும். Thank you.